திருவொற்றியூர் கிளை நூலகத்தில் வாசகர் வட்டத்தின் சார்பாக எண்பத்தி இரண்டாவது சிந்தனை சாரல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆன்மீக சொற்பொழிவாளரும் முனைவருமான மா.கி ரமணன் பங்கேற்று அருந்தமிழ் வளர்த்த ஔவையார் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். திருவொற்றியூர் நூலகத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வாசகர் வட்ட நிர்வாகிகள், கல்லூரி மற்றும் மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர். விழாவில் பேசிய போது, உலகத்தையே எழுத்தாலும் நீதி கருத்துக்களாலும் புரட்டி போட்டவர் திருவள்ளுவர் ஔவையார். எந்த ஒரு மனிதனுக்கு வாசிப்பு சுவாசிப்பாக உள்ளதோ அவனே உயர்வான் என கலந்து கொண்ட அவர் பேசினார். ஆரம்ப கல்வியில் அரும்புகள் மனதில் அறம் செய்ய விரும்பு என்ற ஔவையின் வரிகளை பதிய வைக்காமல் போனதே தற்போதைய வன்முறைக்கு காரணமாகும் என்றும் கூறினார். இன்றைய காலத்தில் அறிவியல் தான் பிரதானமாக உள்ளது. அறிவியல் முற்றிலுமாக கிடையாது. தமிழர்கள் இயற்கையிலேயே நுண்ணறிவு திறன் உடையவர்கள். ஆனால் அறம்தான் காணாமல் போய்விட்டது என்றும் கூறப்பட்டது. இவ்வாறாக அவர் பேசினார். இந்த விழாவில் மா.கி ரமணனின் ஐம்பது ஆண்டு கால தமிழ் பணிகளை பாராட்டி நற்றமிழ் நாவலர் எனும் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
இருப்போம். சில செய்திகள் ஐயா வந்து பதிவிட்டார்கள். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஔவையார் நமக்கு ஒத்தவங்க இல்லை. நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று வழக்கம் போல இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நமக்கு வந்து இந்த தமிழை வளர்த்திருக்காங்கிற செய்தி ஐயா பதிவிட்டாங்க. ஐயா அவர்கள் வந்து வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி முக்கியம். ஆனா ஔவையாரால் முடிஞ்சிருக்குன்னா ஔவையார் ஒரு பெரிய ஐநா மன்றமாகவும் இந்த செய்தியை வந்து ஐயா அவர்கள் பதிவிட்டிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்கா.
பயிற்சி மையத்தோடு இணைந்து ஒரு தரமான கேள்விகளை செஞ்சு நம்ம மாணவர்களுக்கு தந்துட்டு இருக்கோம். அந்த வகையில உங்களுக்கு தெரிஞ்ச டிஎன்பி நீங்க குரூப் டூக்கெல்லாம் குறைஞ்சது ஏழாயிரத்தி ஐநூறு இருக்கும். குரூப் ஃபோர் ஐயாயிரம் ரூபாய் கேட்பாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கு மாடல் எக்ஸாமினேஷன் வர இருபதாம் தேதியில தொடங்க இருக்கு. இதை நம்ம மாணவர்கள் பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்கன்னா ஒரு
அவர்களுக்கு காலத்தை பார்த்து உங்கள் நலத்தையும் பெறுங்கள் என்ற வகையிலே ஒரு வாட்சினை அன்பளிப்பாக அளிக்கிறார்.